Hello buddies, ரொம்ப நாள் கழித்து நம்ம இன்றைக்கி ஒரு கோயில் போயிருக்கோம். அது எங்கே இருக்குன்னா ஓல்டு வண்ணாரப்பேட்டையில் இருக்க ஸ்ரீமத் வேங்கடசுப்பானந்த சுவாமிகள் ஜீவ சமாதிக்கு தான் நம்ம போயிருந்தோம். வாங்க போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு தாத்தா கோயில்னும் அங்கே இருக்க மக்களால் அழைக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த தாத்தா கோயிலுக்கு மக்கள் வியாழ வியாழக்கிழமை அதிகமாக வருவாங்களாம். இங்கே வந்து தாத்தா கிட்ட ஏழு வாரமும் தொடர்ந்து வியாழக்கிழமை வந்து வேண்டிக்கிட்டால் வேண்டினது அப்படியே நடக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே வரும் பக்தர்கள் மூணு எலுமிச்சம்பழம், பூக்கள் மற்றும் விளக்குகளை ஏற்றி வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே தினமும் அன்னதானமும் போடுறாங்க இந்த கோயிலில். இங்கே வந்தால் நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு இங்கே வேண்டின அனைத்தும் வந்து நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த தாத்தா கோயிலில் வாராகி அம்மனும் இருக்காங்க. ஸோ நம்ம தாத்தாவை வழிபட்டுட்டு வாராகி அம்மனையும் நம்ம அங்கேயே வழிபட்டுட்டு வரலாம். ஸோ இந்த கோயிலை நாங்கள் வந்து பார்த்தோம். இது ரொம்ப பாசிட்டிவாக தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த கோயிலை எல்லோரும் வந்து பாருங்கள் படிஸ்.
கோயிலுக்கு போயிட்டு மெட்ரோவுக்கு வந்திருக்கோம். வடபழனி கிளம்ப போகிறோம்.
மெட்ரோவில் எப்படி இருக்குது பயணம்?
நல்லா இருக்குது. ஆனால் ஒன்றும் புரியல எனக்கு. ஏன்னா இதுவே ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். எனக்கு போக தெரியல. சென்ட்ரலில் இறங்கி அதுக்கப்புறம் வடபழனி போகணுங்களாம். அங்கே போய் நாங்கள் கேட்டுக்கிறோம். ஓகேவா?
ஓகேங்க. இன்னும் ட்ரெயின் வரல, டூ மினிட்ஸ்.
எங்கிட்டு வரும்?
இங்கே தான் வரும்.
நம்ம கரெக்டாக எங்கே போகிறோம்?
கரெக்டாக நம்ம வடபழனி போகிறோம்.
இறங்கி ஏறிட்டோமா?
சென்ட்ரலில் இறங்கி ஏ- இது வடபழனி ட்ரெயினில் ஏறி இருக்கோம். வடபழனி ஏறிருக்கோம். வடபழனி இறங்கினோடனே உங்களுக்கு காமிக்கிறோம். வடபழனி வந்துட்டோம். வீட்டுக்கு போவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் buddies.